வணக்கம். TAMIL KSR சேனலில் பல புதுமையான செய்திகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி பனி உருகி உயிர் பெறும் ஐஸ் ஓட்டல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு பகுதி. சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் வீட்டுக்கு ஒரு மரமாவது இருக்கும். ஆனால் தற்போது நகரமயமாக்கல் காரணமாக மரங்களை நடுவதற்கு இடையில்லாமல் காலியிடம் முழுவதையும் காங்கிரீட் கட்டடங்களாக பலரும் மாற்றி விடுகிறார்கள். இதனால் கோடைக்காலம் வந்துவிட்டாலே பலருக்கும் வீட்டில் ஏசி இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் தோன்றுவதுண்டு. கோடைக்காலம் விடைபெற்ற பின்னரும் கூட சில இடங்களில் வெயில்களின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் கற்பனை செய்து பாருங்கள், பனிக்கட்டியை கொண்டு ஒரு வீட்டை கட்டி அதில் குடியிருந்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும். சொல்லும் போதே மனம் குளிர்ச்சி அடைகிறது அல்லவா? நிஜத்தில் இதுபோல வடிவமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம். ஆர்டிக் வட்டத்திற்கு வடக்கே 200 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு ஸ்வீடனில் உள்ள ஜீகாஸ்சார்வி என்ற சிறிய கிராமத்தில் பனிக்கட்டியை கொண்டு ஒரு ஓட்டலை கட்டியுள்ளனர். இது சுமார் 6000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. 1889ஆம் ஆண்டு முற்றிலும் பனியால் கட்டப்பட்ட உலகின் முதல் மற்றும் மிகப்பெரிய ஐஸ் ஓட்டல் இதுவாகும். ஐஸ் ஓட்டல் இந்த இடத்திற்கு அருகே ஓடும் ஆற்றின் பெயர் டோரன். இந்த ஐஸ் ஓட்டலை முழுமையாக கட்டுவதற்கு தேவையான பனிக்கட்டியை இந்த ஆறுதான் வழங்குகிறது. வருடத்திற்கு 365 நாளும் இந்த ஓட்டல் செயல்படுகிறது. ஆண்டு முழுவதும் ஓட்டலில் தங்குவதற்கு அனுமதிக்கின்றனர். அங்கு தங்குபவர்களுக்கு குளிரை தாங்குவதற்கு ஏதுவாக ஆடைகளும் வழங்கப்படுகின்றன. அவை அதிகபட்சமாக -13 டிகிரி செல்சியஸ் வரையுள்ள குளிரை தாங்கும் வகையில் தயாரிக்கப்படுகின்றது. இந்த ஓட்டலுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட 2100 சதுர மீட்டர் அளவுள்ள ஹார்ட் ஹால் உள்ளது. குளியலறை 9 சாதாரண அறைகள், ஒரு ஐஸ் கேலரி, 9 டீலக்ஸ் அறைகள், ஐஸ் தேவாலயம் ஆகியவையும் அடங்கும். இந்த பகுதியை பாருங்கள். இது ஒரு வியப்பை தரக்கூடிய பனியினால் பனியை உருக்கி பெறும் ஒரு ஐஸ் ஓட்டல் என்ற தலைப்பில் இருக்கின்ற புதுமையான அந்த ஓட்டல் வடிவமைக்கின்ற காட்சியும் உங்களுக்கு இதில் படமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.